வணக்கம். ட்ரிபிள் அகாடமிலிருந்து ஜோதிடாஸ்பதி வரதராஜன் என்ற பார்க்க இருக்கும் தலைப்பு, பத்தாம் வீட்டில் நவகிரகங்கள் உச்சமா உதவிடுமா உங்களுக்கு? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் பதிவுகள் அவசியம் வரும், பார்த்து பயனிடலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வம் உள்ளவர்கள் nine seven double eight two five zero four three nine இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. One year diploma in astrology, அதோடு சேர்ந்து one year diploma in acupuncture, basic Siddha Varma course நடக்குது. ஆர்வமுள்ளவர்கள் அனைவரும் படித்து பயனிடலாம். இப்போ வாங்க தலைப்புக்குள்ள போகலாம். பத்தாம் வீட்டில் நவகிரகங்கள் உச்சமா உதவிடுமா உங்களுக்கு? பத்தாம் வீட்டில் நவகிரகங்கள் உச்சம் பெறுவது தொழில், சமூக அந்தஸ்து, நற்பெயர் மற்றும் பலன்களை அதிகரிக்கும். ஒவ்வொரு கிரகமும் உச்சமடையும் பொழுது வெவ்வேறு பலன்களை தருகிறது. உதாரணமாக உச்ச சூரியன் தொழில் வளர்ச்சி, பத்தில் சந்திரன் உச்சமானால் நற்பெயர், பத்தில் செவ்வாய் உச்சமானால் வீரம் மற்றும் வெற்றி, பத்தில் புதன் உச்சமானால் சிறந்த நிர்வாகம், பத்தில் குரு உச்சமானால் செல்வம், பத்தில் சுக்கிரன் உச்சமானால் கலை மற்றும் செல்வம், பத்தில் சனி உச்சமானால் அதிகார பதவி, பத்தில் ராகு உச்சமானால் தொழில், புகழ், மன அழுத்தம், பத்தில் கேது உச்சமானால் ஆன்மீக நாட்டம், நிலையற்ற தொழில். பத்தாம் வீட்டில் கிரகங்கள் உச்சமடையும் பொழுது, அதாவது சூரியன் சூரியன் மேஷத்தில் உச்சமடைவார். கடகம் லக்கணமாகி மேஷத்தில் சூரியன் உச்சமாகும் பொழுது சிறந்த தொழில் வளர்ச்சி, தலைமை பண்பு, அரசு பணி மற்றும் சமூகத்தில் உயர்ந்த நிலை கிடைக்கும். சந்திரன் ரிஷபத்தில் உச்சம், சிம்மம் லக்னமாகி ரிஷபத்தில் சந்திரன் உச்சமானால் நற்பெயர், புகழ், மன அமைதி, நல்ல சமூக அந்தஸ்து கிடைக்கிறது. புதன் கன்னியில் உச்சம், தனுசு லக்னமாகி கன்னியில் புதன் உச்சமானால் சிறந்த நிர்வாகத்திறன், புத்திசாலித்தனம், பேச்சுத்திறன் மற்றும் நல்லவர்களின் நட்பு போன்ற பலன்கள் கிடைக்கும். குரு கடகத்தில் உச்சமானால், அதாவது துலாம் லக்னமாகி குரு கடகத்தில் உச்சமானால் செல்வம், செல்வாக்கு, கல்வி மற்றும் நல்வாழ்வு அதிகரிக்கும். ஆன்மீக நாட்டமும் வளரும். சுக்கிரன் மீனத்தில் உச்சமானால், அதாவது மிதுனம் லக்கணமாகி மீனத்தில் சுக்கிரன் உச்சமானால் கலை, இலக்கியம் மற்றும் ஆடம்பரமான வாழ்க்கை, சமூகத்தில் மதிப்பு மற்றும் நல்ல உறவுகளை அமைத்து தரும். சனி உச்சமானால், துலாமில் சனி உச்சம், மகரத்தில் மகரம் லக்கணமாகி துலாமில் சனி உச்சமானால் அதிகார பதவி, நீண்டகால வெற்றி, தொழில் மற்றும் சமூகத்தில் அதிகாரம் மற்றும் உழைப்புக்கு ஏற்ற பலன்கள் கிடைக்கும். செவ்வாய் மகரத்தில் உச்சம், மேஷம் லக்னமாகி மகரத்தில் செவ்வாய் உச்சமானால் வீரம், ஆற்றல், வெற்றி, தைரியம் மற்றும் அதிகார பொறுப்புகள் கிடைக்கும். போன பலன்கள் என்று பார்த்தால் பத்தாம் வீடு தொழில், தொழில் நற்பெயர் மற்றும் சமூக அந்தஸ்து வீடு என்பதால் எந்த கிரகம் உச்சம் பெற்றாலும் தொழில் ரீதியாக பெரிய வளர்ச்சி ஏற்படும். உச்ச கிரகத்தின் தன்மைகளுக்கு ஏற்ப தொழில் மற்றும் சமூக அந்தஸ்து வலிமை பெறும். நல்ல யோகங்கள், நற்பலன்கள் அதிகரிக்கும். ஒருவரின் ஜாதகத்தில் ஒட்டுமொத்த அமைப்பை கொண்டுதான் பலன்களை அறிய வேண்டும் என்பதையும் நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். இங்க ராகு உச்சமானால், சிம்மம் லக்கணமாகி ரிஷபத்தில் ராகு உச்சமானால் தொழில், புகழ் மற்றும் அதிகாரத்தில் பெரும் ஏற்றத்தை தரும். இருப்பினும் இது மன அழுத்தம், பதட்டம் மற்றும் சில சமயங்களில் சித்த பிரமை போன்ற எதிர்மறையான விளைவுகளையும் கொடுக்கும். தொழில்துறை வளர்ச்சி, அதிகாரம், தலைமைத்துவத்துடன் மற்றும் சமுதாய உயர்ந்த நிலையை ஏற்படுத்தும். ராகு இருக்கும் வீட்டு அதிபதி உப கிரகங்கள் தொடர்பில் இருந்தால் ராகு இருக்கும் நட்சத்திர நாதனின் தன்மையை பொறுத்தும் பலன்கள் மாறுபடுகிறது. கேது உச்சமானால், கும்பம் லக்கணமாகி விருச்சிகத்தில் கேது உச்சமானால் தொழில், சமூக வாழ்க்கை, ஆன்மீகத்தில் ஆழமான தாக்கங்களை ஏற்படுத்தும், ஆன்மீக நாட்டத்தை அதிகரிக்கும், சமூகத்தில் உயர்ந்த நிலையை அடையும். சில நேரங்களில் நிலையற்ற தொழில் வாழ்க்கையை தரக்கூடும். கேதுவின் நிலை, அதன் அதிபதி நிலை, சாரநாதன் நிலை பொறுத்து பலன்கள் மாறுபடும் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தங்கள் ஜாதகங்களில், தங்கள் குடும்ப உறுப்பினர்கள் ஜாதகங்களில் பத்தாம் வீட்டில் கிரகங்கள் ஏதேனும் உச்சமாக இருக்கிறதா என்பதை தெரிந்து கொண்டு அதற்கேற்ற மாதிரி தான் நம் வாழ்க்கை நடக்கிறதா என்பதை உங்கள் ஜாதகத்தில் பார்த்து ஆராய்ந்து கொள்ளுங்கள். ஆரோக்கியமாக வாழுங்கள், ஆனந்தமாக இருங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.